இந்த காங்கிரஸ்ங்கிற சப்ஜெக்ட் வந்து உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு அதனோட செயல்பாடுகள் எல்லாம். ஏன் நம்ம அப்படி விமர்சிக்கிறோம் அப்படின்னா, நீங்க மொதல் தடவை ராகுல் காந்தி யாத்திரை போனப்பவும் பாருங்க, அந்த யாத்திரை வந்து களத்துல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதா சொல்லப்படுது. அவங்க கட்சிக்காரங்களும் சொல்லிக்கிறாங்க, மற்ற கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. ராகுல் காந்தியோட முதல் bharath jodo yatra அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாத்திரை வந்து பெரிய வரவேற்பை பெற்றதா சொல்றாங்க. ஆனா அந்த யாத்திரைய மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை இந்த congress கட்சி பண்ணுச்சா அப்படின்னா சுத்த பூஜ்ஜியம். ஏன் இப்ப ரெண்டாவது முறை அவர் யாத்திரை போய்கிட்டு இருக்காரு, அதையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குதான்னா அதுவும் பூஜ்ஜியம். அது மட்டும் இல்லாம இந்த மோடி இந்த ஒன்றிய பாசிச அரசாங்கத்தை எதிர்த்து தினந்தோறும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. விவசாய போராட்டத்தையும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. விவசாயிகளோட கோரிக்கைகளை congress ஆட்சி அமைச்சதும் நிச்சயமா நிறைவேற்றும் அப்படின்னு உறுதி தரார் ராகுல் காந்தி. இப்படி தலைமையில இருக்கிற ராகுல் காந்தி ஆக்டிவா இயங்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அந்த கட்சி செயலிழந்து தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவரோட யாத்திரைகளையும் அவரோட கருத்தையும் தினந்தோறும் மக்கள் கிட்ட பரப்புரை செய்யற வேலையை த தவற விட்டுருச்சோ congress கட்சி அப்படின்னு தான் நமக்கு தோணுது. மோடி அரசாங்கம், பாசிச ஒன்றிய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கிற மொத்த ஊடகங்களையும் விலை கொடுத்து வாங்கிருச்சுன்னே வச்சுப்போம். அதை தான் செய்யறாங்க, அது வேற விஷயம். சோசியல் மீடியாங்கிறது இருக்கா இல்லையா? சோசியல் மீடியால என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கு உங்களுக்கு? ஒரு க ஒரு மாநிலத்துக்கு, ஒரு தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுக்கு ஒரு நாலு யூடியூப் சேனல் உங்களால உருவாக்க முடியல. குறைஞ்சபட்சம் ரெண்டு யூடியூப் சேனலு, ஒரு நாலு ட்விட்டர் ஐடி ட்விட்டர் ஐடி ரெண்டு ரெண்டு ஃபேஸ்புக், ரெண்டு இன்ஸ்டாகிராம் இப்படின்னு உங்களால உருவாக்க முடியலையா? ஒரு ஐடி டீமை செட் பண்ண முடியலையா? கூட்டணி கட்சிகள் தினந்தோறும் பரத்தப்பட்டு அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. congress கட்சி செயல்படாத கோமால இருக்கிற பாடி மாதிரி இருக்கு. நம்ம karthi chidambaram எல்லாம் ஜோசியம் பார்க்கறதுலே பிஸியா இருக்கார், ஜோசியக்காரனா மாறிட்டு இருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒரு கடை வச்சு ஜோசியம் பார்ப்பான்னு விட்டுடலாம் போல. அந்த கட்சியை கம்ப்ளீட்டா மறுகட்டமைப்பை தான் செய்யணும். இதெல்லாம் அவங்க செய்வாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம்தான். ஏன்னா congress கட்சியிலையும் பெரிய அளவுக்குள்ள பண்ணையார்களும் பார்ப்பன குடிமை கும்பலும் தான் நிறைஞ்சிருக்கு. அதனால அவங்க இங்க இருந்துகிட்டே காங்கிரஸை வீழ்த்திக்கிட்டோம், இங்க இருந்துகிட்டே பிஜேபிக்கு ஆதரவு தந்துக்கிட்டும் தான் இருக்காங்க congress கட்சியில பெரும்பாலும். தேர்தல் இன்னும் ரெண்டு மாசத்துல இருக்கு. congress கட்சிக்குன்னு IT wing இருக்குதான்னு கூட தெரியல. பெங்களூர்ல பெருசா நல்லா செயல்பட்டு நாங்க பெரிய ரிசல்ட்டை கொண்டு வந்தோங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா மாநிலத்திலையும் அவங்களால செயல்படுறதுக்கு என்ன தடுக்குது அவங்களுக்கு? மாநிலத்துக்கு ஒரு IT wing வச்சு நாலு யூடியூப் சேனல், நாலு ஃபேஸ்புக் அந்த மாதிரி செயல்பட்டு மக்கள்கிட்ட நீங்க ஒன்றும் இல்லாததை பொல்லாத கொண்டு போய் சேர்க்க தேவையில்லை. மோடி அரசாங்கத்தோட, ஒன்றிய பாசிச அரசாங்கத்தோட மக்களுக்கு அவங்க செஞ்ச மோசடிகளை கொண்டு போய் சேர்த்தாலே போதும், அவங்களோட வாக்கு பிஜேபிக்கு எதிரான வாக்கா மாறும். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னே தெரியல. இதே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அண்ணா ஹசாரேங்கிற ஆர்எஸ்எஸ் டவுசர் சங்கிப்பைய ஒரு ஊழலை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உண்ணாவிரதம் அது இதுன்னு இது பண்ணான். இந்த ஆர்எஸ்எஸ் பிளான் பண்ணி அதை பண்ணிருக்கு.
அப்படி பண்ணதை அவனுங்க மொத்த ஊடகத்தையும், நீங்க ஆளுங்கட்சியா இருந்தீங்க, இவனுங்க ஆளுங்கட்சியா வருவோமா எதிர்கட்சியாவது ஆகுமா அப்படிங்கிற சந்தேகத்துல இருந்த இவனுங்க எவ்வளோ திட்டமிட்டு மொத்த ஊடகங்களும் அதை காமிக்க வச்சு காமிக்க வச்சு ஊதி பெருசாக்கி அதிலிருந்து தான் கிரண்பேடி வந்தாங்க புதுச்சேரிக்கு ஆளுநராகி எங்க போனாங்கன்னு தெரியல இப்போ. அதுல இருந்து தான் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சராகி தொடர்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில இருந்து vijay போய் ஊழலை ஒழிக்க போனார் அண்ணா ஹசார் கிட்ட போயிட்டு போனதுன்னே அங்க முடிஞ்சு போச்சு அந்த கூட்டம், ரிட்டர்ன் வந்துட்டாரு. இப்ப tamilaga vetrikkalagam ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி ரொம்ப நேச்சுரலா கிடைக்கிற எந்த வாய்ப்பையுமே ரொம்ப நேச்சுரலா பிஜேபிக்கு எதிரான மனநிலையை கூட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை சுத்தமா ஒரு பர்சன்ட் கூட இந்த congress கட்சி செய்யலையோ அப்படிங்கிறது தான் நம்ம கருத்தா இருக்கு. பயங்கர வேலை செய்ய வேண்டியிருக்கு congress கட்சி. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.